ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன வீடியோனா நம்ம முயலெல்லாம் பெருசாகிடுச்சு. அதான் இன்றைக்கி ஃபுல்லாக காட்ட போகிறேன். குட்டி முயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. அம்மா கிட்டேருந்து பிரித்து தனியாக வச்சு இந்த முயல் எல்லாமே இப்போ ரொம்ப பெருசாகிடுச்சு.
வச்சாச்சு.
ஒரு ஒன் கேஜி சைஸுக்கு வந்துருச்சு. மொத்தம் நாலு குட்டி போட்டுருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில். எல்லாமே அவங்க அம்மா மாதிரியே இருக்குது. ஒரே ஒரு முயல் மட்டும் பிளாக் கலரில் இருக்குது, பிளாக் கிரேஷ் கலரில். இன்னைக்கு கூண்டை தான் சுத்தம் பண்ண போகிறோம். அதனால் முயலெல்லாம் வெளியில் எடுத்து விடணும். அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த நாலு முயலில் வந்து மொத்தம் ரெண்டு மேலு ரெண்டு ஃபீமேல் இருக்குது. இந்த ரூம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அடிக்கடி கோழி அடை வைக்கிறது எல்லாமே இந்த ரூமில் தான் பண்ணுவோம். இங்கே வந்து அடை வைக்கிறது எல்லா வேலையுமே இங்கே தான் நடக்கும். அடை வச்ச கோழி வந்து இப்போ வெளியில் போயிருக்கு, தண்ணிக்கு எடுத்து விட்ருக்கோம். எலி எல்லாமே உள்ளே போகாத மாதிரி கரெக்டாக போட்டு வச்சுருக்கோம் உள்ளார. எலி என்ன பண்ணும், முட்டை எல்லாமே எடுத்துகிட்டு போயிடும். இது ரீசெண்டாக ஹேட்ச் ஆன சிக்ஸு. மொத்தம் இருபது சிக்ஸ் இருக்குது. ரெண்டு கோழியோட சிக்ஸ் இதில் இருக்குது. இந்த வீடியோட லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த சிக்ஸ் எல்லாம் பிரித்து ப்ரூடிங் செட்டப்பில் போட்டிருப்பேன். அவங்க அம்மா கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா கோழியும் இறக்குற மாதிரி இருக்குது. மொத்தம் ஒரு அறுபது கோழியாட்டம் இறந்துருச்சு. ப்ரூடிங் செட்டப்பில் போட்டோன்னா கொஞ்சமாவது காப்பாற்றலாம்.
இந்த வலை இருக்குல்ல, இந்த வலையில தான் நம்ம கோழி.
கோழி குஞ்செல்லாம் விட்டு வளர்க்க போகிறோம். அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் முன்னாடி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் கூண்டெல்லாம் பத்தலை, நிறையா சிக்ஸ் இருக்கிறனால இப்போ ப்ரூடிங் செட்டப் தான் ஃபுல்லாக மாற்ற போகிறோம். முயல் என்ன சாப்பிட்ருக்குன்னா முட்டைக்கோஸ் தான் போட்டிருக்கேன். முயலோட கூண்டுமே நல்லா மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும். இப்போ வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் முயல் எல்லாமே ஒன்று ஒன்றா பிடிச்சி கீழே மண்ணில் விட போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு தூக்க போகிறேன். இதை கூண்டு மாற்றி விடும்போது கரெக்டாக தூக்குனது. அதுக்கப்புறம் இப்போ நல்லா வெயிட் ஆகிடுச்சு. நம்ம நாய்க்குட்டிகள்லாம் கண்ணில் படாமல் பார்த்துக்கணும். இந்த முயலெல்லாம் பார்த்தா ஏதாவது கடிக்கிறதுக்கு சான்ஸ் கண்டிப்பாக இருக்குது. பழகிடுச்சுன்னா கண்டிப்பாக கடிக்காது. புதுசாக இருக்கிறதுனால என்னென்னு சொல்லி கடிக்கும். இந்த முயல் எல்லாமே நல்லா one K G one and half K G வந்துருச்சு. மீதி எல்லா முயலையும் ஒன்று ஒன்றா எடுத்து விட்டாச்சு. அந்த கூண்டை பாருங்களேன், திறந்து விட்டாச்சு. முயல்லாம் கீழெல்லாம் ஜம்ப் பண்ணாது. கூண்டுக்குள்ளேயே வளர்த்துறதுனால கீழெல்லாம் வரதுக்கு சான்ஸே கிடையாது. காதை பிடிச்சி முயலை தூக்கலாம். ரெண்டு முயல் அந்த கூண்டோட லாஸ்ட்டு வரைக்கும் போயிடுச்சு. அது வந்து ஆண் முயல். ஆண் முயல் வந்து சீக்கிரமாக அவ்வளோவா சிக்காது. ஓடிக்கிட்டே இருக்குது பாருங்களேன். கூண்டுக்கு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால் முயலை வந்து மேலே ஏறி பிடிக்க முடியாது. ஃபைனலாக அந்த நாலாவது முயலையும் எடுத்து வெளியில் விட்டாச்சு. முயல் எல்லாமே கீழே பர்மனெண்ட்டாக விடலாம். அது கீழே குழி பறித்து குட்டியெல்லாம் போட்டு அதே பார்த்துக்கும். பின்னாடி கூண்டு அடிக்கும் போது நான் காட்டுறேன். ஃப்யூச்சரில் அந்த பிளான் இருக்குது. இப்போதைக்கு டெம்ப்ரரியாக இந்த கூண்டில் வச்சுட்ருக்கேன். இந்த கூண்டில் வந்து அந்த முயலோட அம்மா எல்லாமே இதில் இருக்குது. ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, அதான் அவங்க அம்மா. அவங்க அப்பா வந்து அந்த ஒயிட் கலரில் இருக்கிற அந்த முயல். குட்டி போட்டோன்னா கரெக்டாக ஒரு ஒரு மாதம் இல்லைன்னா ஒன்றரை மாதம் அந்த மாதிரி டைமில் நம்ம அம்மா கிட்டேருந்து பிரிச்சிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக அந்த குட்டியெல்லாம் டெவலப் ஆகும் தனியாக சாப்பிட்டு. இல்லைன்னா அம்மாவோட பாலை நம்பியே இருக்கும். அதோட குட்டிங்க எல்லாமே ஒரே சைஸில் இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் ஒரு ஃபீமேல் முயல் வச்சுருந்தோம். அது வந்து இறந்துருச்சு. அதுக்கப்புறம் முயலுக்கு வந்து தண்ணி வைக்கிறேன். தண்ணி வந்து குடிக்காத, அவ்வளோ ரேராக தான் குடிக்கும். சும்மா வச்சு பார்த்தேன், ஆனால் குடிக்கல எதுவுமே. அந்த முயல் எல்லாமே என்ன சாப்பிட்ருக்குன்னா கம்பு தான் போட்டிருக்கேன். தானிய வகைகள்லாம் முயலுக்கெல்லாம் கொடுத்தா நல்லா சாப்பிடும். எப்பயுமே முட்டைக்கோசு அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கம்பு அது மாதிரிலாம் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். முயலோட க்ரோத் சீக்கிரமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம கோழி.
கோழி குஞ்சு பிரித்த வீடியோ பாருங்கள், கண்டினியூ வரும். இப்போது என்ன வீடியோனா நம்ம கோழி குஞ்செல்லாம் வந்து தனியாக விட போகிறோம். அவங்க அம்மா கிட்டேருந்து பிரித்தாச்சு.
மொத்தம் எத்தனை இருக்குன்னா அதில் டுவெண்ட்டி இருக்குது. ரெண்டு கோழியோட சிக்ஸ் இது இருக்குது. ரெண்டு சிக்ஸையும் ஒன்றா எடுத்தாச்சு. இந்த செட்டப் வந்து நம்ம பார்த்துருப்பீங்க. அடை வைக்கிறதுக்கு வந்து இதுதான் யூஸ் பண்ணுவோம். அவங்க அம்மா கிட்ட விட்டால் அறுபது சிக்ஸ் மேலே இறந்துருச்சு. அதனால் தனியாக எடுத்து ப்ரூடிங் செட்டப்பில் வளர்க்கலான்னு இருக்கோம். ப்ரூடிங் செட்டப்பில் டெய்லியுமே நம்ம பேப்பர் மாற்றுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நடுவில் இருந்த கட்டிங்கெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு பாக்ஸ் அப்போ தான் பெருசாக இருக்கும். கோழி குஞ்சு போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து கரெக்டாக ஒரு தேர்ட்டி டேஸ் வைக்கலாம். தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் கோழி குஞ்செல்லாம் பறக்க ஆரம்பிச்சிரும். இதுதான் அடை வைக்கிற ரூம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முட்டையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பழைய முட்டைங்க. மேகியும் அவுத்துக்குச்சு, மேகியும் பின்னாடியே வந்துருச்சு. மீதி நாயெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவுமே நல்லா பெருசாகிடுச்சு. மூணு நாயுமே நம்ம எங்கே போனாலும் ஃபார்முக்குள்ளே வந்து மூணு நாயுமே வந்துடும் நம்ம கூட. சிக்ஸ் சரியாக காப்பாற்ற முடியாதவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அவங்க அம்மா கிட்ட விட்டோம்னா ஒழுங்காக தீனி சாப்பிடாதெல்லாம் அம்மாவே மேய்ச்சி கொன்றும். தீனி ஏற சரியாக எடுக்காது. நம்ம ப்ரூடிங் செட்டப் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். சீக்கிரமாக சிக்ஸும் க்ரோத் பார்க்கலாம். நம்ம டெத் ரேஷியோவும் கம்மி பண்ணலாம் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணோம்னா. அவங்க அம்மா விட்டு பிரிச்சதுக்கப்புறம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கணும். டெய்லி ரொம்ப நேரம் வேலை இருக்காது, கொஞ்ச நேரம் தான் வேலை இருக்கும். நம்ம ப்ராப்பராக பார்த்துக்கணும். அடுத்தடுத்த வீடியோவில் என்னாச்சுன்னு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.